இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் பயப்படுற மாதிரியான ஒரு காலகட்டத்தை நம்ம வந்து இப்போ வந்து இருக்கோம் அது ரிஷப ராசிக்காரருக்கு கொஞ்சம் அதில் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க எனக்கு கஷ்டம் வந்துருமோ சனி பகவானால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ சனி பகவான் மூலமாக நாம் வச்சிருக்கிற பொருளாதார இழப்பு ஏற்படுமோ சனி பகவான் வக்கரப்பெயர்ச்சியாக மாறுறதுனால சில இழப்புகள் எனக்கு வந்து நடந்துருமோ என் வாழ்க்கையில் சில விஷயங்களை சந்திக்கவே கூடாதுன்னு நினச்சி அதெல்லாம் சந்திச்சிருவணுங்கிற பயத்தோடையே பெரும்பாலானோர் இருக்கிறீங்க ஏன்னா சனி பகவான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாருன்ற எண்ணத்தோட இருக்கக்கூடியவர்களாகத்தான் பெரும்பாலானோர் இருக்காங்க நிச்சயமாக சனி பகவான் எப்பொழுதும் யாரையும் கெடுப்பது கிடையாது யாருக்கும் கெடுதல் அவர் வந்து பண்ணுறதே கிடையாதுங்க அது எந்த சனிப்பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி ஏழரை சனியாக இருந்தாலும் சரி பொங்கு சனியாக இருந்தாலும் சரி அஷ்டமச்சனியாக இருந்தாலும் சரி அர்த்தாஷ்டம இருந்தாலும் சரி கருமச்சனியாக இருந்தாலும் சரி கண்டரச்சனியாக இருந்தாலும் சரிங்க எந்த சனியாக இருந்தாலுமே சனி பகவான் கஷ்டத்தை நேரடியாக வந்து கதவை தட்டி கொடுக்க போகிறது கிடையாது வீட்டுக்கு நேராக வந்து கதவை தட்டி இருந்தாப்பா அவங்க கஷ்டம் நீ வச்சுக்கோ அப்படின்னு அவர் கொடுக்க போகிறது கிடையாதுங்க இதுதான் உறுதியான உண்மை அந்த இடத்துல நாம் எப்படி செயல்படுகிறோமோ அந்த விதத்திற்கு ஏற்றார் போல தான் நமக்கு கஷ்டம் வந்து சேருது ஏன்னா அந்த நேரம் நமக்கு சரியில்லாத பொழுது நம்ம மனசு நம்ம மூளெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும் நேராக போயிட்டு இருந்தோம் நம்ம திடீர்னு யூட்டன் எடுத்து அடிப்போம் அதை போல தான் அது நேராக போயிருந்தா உடனடியாக போகலாம் நாம் என்ன பண்ணுறோம் அந்த நேரம் சரியில்லாத காலகட்டத்தில் சில விஷயங்களை நம்மளை மீறி தவிர்க்க முடியாமல் நிறைய நடந்துடும் அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம் சனி பகவான் எப்பொழுதும் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டாருன்னு ஆனால் நாம் இயங்க ஆரம்பித்தோம்னா நம்ம சரியான இயக்கம் இல்லாமல் தவறான முடிவுகளும் தவறான செயல்களெலாம் நம்ம அந்த டைம் இறங்குறோம் அப்படின்னா நமக்கு மேலும் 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 கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இதுதான் உண்மை அந்த டைம் நாம் சரியாக நடந்துக்கிட்டு நம்ம வேலைகளை கரெக்டாக பார்த்துக்கிட்டு நம்ம கடமை என்ன நமக்கான வழிவகை என்ன நம்மளோட நேர்மை என்ன அப்படிங்கிற உதாரணத்தோடு நம்ம கரெக்டாக போய்ட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்க அவர் மேலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் ஏன்னா ஏழற செடியில் நல்ல கோடீஸ்வரம் ஆனவங்களும் இருக்கிறாங்க நல்ல திருமணம் பண்ணவங்களும் இருக்கிறாங்க நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்தவர்களும் இருக்காங்க அது காரணம் என்ன அவங்க அந்த டைம் எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் சில முடிவுகளை சரியாக எடுப்பாங்க என்னதான் நேரம் சரியில்லைனாலும் நாம் சரியான இயல்புக்கு இருக்கணுங்க இயல்போடு இருந்தோம்னா நமக்கு பெரிய பிரச்சனை வராது நம்மக்கிட்ட பணம் இருக்குது நம்ம எடுத்துகிட்டு போய் இப்போ எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அதை பற்றி விஷயமே தெரியாமல் இருக்கிற காசை எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நமக்கு அந்த அந்த பத்தியே ஒன்றுமே தெரியாது அது எந்த மாதிரி இடம் எப்படிப்பட்ட இடம் அவன் சொல்லி ஆசை காமிப்பான் பத்து ரூபா போட்டால் உனக்கு இருபது ரூபா கிடைக்கணும் நாம் என்ன பண்ணுவோம் சரி நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக தான் இருக்குது ஒன்றும் இல்லாமல் சும்மா பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது அதை எடுத்துகிட்டு போய் அங்கே போட்டோம்னா நமக்கு பல மடங்கு பணம் திருப்பி ரிட்டன் வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலான்னு நீங்கள் நினச்சே அதை எடுத்துகிட்டு போய் ஒரு சிலவங்க போட்டுருவாங்க ஆனால் அது இருக்கிறதும் போச்சுரா அப்படின்ற மாதிரி நம்ம கையில் இருக்கிற அத்தனையும் நம்ம விடுவதற்கான சூழ்நிலை அப்போ அமைஞ்சிடும் உடனே நம்ம என்ன செய்வோம் அங்கே நம்ம எடுத்துகிட்டு போய் போட்டதோ அந்த நிறுவனம் என்னன்னு தெரியாமல் செஞ்சதாலாம் நம்ம தப்புன்னு நினைக்க மாட்டோம் ஏழ்ற ச நீ வந்துருச்சுங்க அது வெறைய சனி வந்துச்சு பாருங்கள் எல்லாம் டோட்டலாக எனக்கு போயிடுச்சுங்க அப்படின்னு தூக்கி அடுத்தவங்க பேரில் பழியை போட்டுட்டு போகிறத நம் மனித இயல்பு அதைத்தான் நம்ம சனி பகவான் மேலே செஞ்சிட்றோம் எந்த ஒரு தப்பையும் ஏற்றுக்கிற மனப்பக்கும் இன்னமும் நிறைய பேருக்கு இல்லை அதனால தான் சனின்ற பேரில் சனி பகவானை நாம் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறோம் அவரால் தான் நமக்கு கஷ்டம் அவர் தான் சரியில்லைன்னு நாம் சரியில்லைன்னு என்றைக்கு உணர ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கே நமக்கு பிரச்சனை தீர்ந்துடுச்சு அர்த்தம் அடுத்தவங்க பேரில் பழியை போட்டுட்டு தப்பிச்சுக்க பார்க்குறோண்ணுங்க ஆனால் தப்பிச்சுக்கலாங்க பழியை போட்டுட்டு தப்பிச்சுக்கலாம் ஆனால் அந்த வழியை நாம தாங்க அனுபவிக்கணும் கஷ்டத்தை நாம தான் அனுபவிக்கணும் அது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க சிக்கலில் மாட்டிக்கிறாங்க அதே போல் இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சரியான முறையில் உணவு எடுத்துக்கறதில்ல சரியான முறையில் மருந்து எடுத்துக்கிறது இல்லை சரியான வாழ்க்கையை வாழறது கிடையாது நேரம் கட்ட நேரத்தில் வாழறது இஷ்டத்துக்கு இருக்கிறது அதனால உடல் பிரச்சனை வந்துடும் உடம்புக்கு தேவையில்லாமல் சுகர் பஸ்ட் வரும் டயபட்டிஸ் நிறைய பேருக்கு அதுதான் வர்றது அவங்க சரியான உணவு முறைகளையும் சனியா சரியான வாழ்க்கை முறையும் வாழறது கிடையாது ஆனால் என்ன சொல்லுவாங்க எனக்கு ஏழுற சனியில் ஜென்ம சனி வந்துச்சுங்க எனக்கு உடம்பு சரியாக போயிட்டுங்க ஹாஸ்பிட்டல்லே இருந்தேங்க நான் நான் வீட்டுக்கு வரவனே நினச்சி பார்க்கலங்க ஆனால் இவங்க அங்கே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு இவங்களுக்கு புரியவே புரியல எதனால் அந்த நோய் வந்துச்சு எதனால் உடம்புக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு இவங்க ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லைங்க சனி பகவான் பண்ண வேலைங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுத்தவங்க பேரில் போட்டுட்டு தப்பிச்சு வர பார்க்குறோம் நம்ம நம்ம தப்பிச்சு வரோம்னா சந்தோஷமா தப்பிச்சு வரணுங்க வழிகளோட தப்பிச்சு வர்றதுல என்னங்க பிரயோஜனம் இருக்கு அதனால முடிந்த வரையிலும் சில விஷயங்களை நாம் தெளிவாக எடுத்து சரியா பண்ணிக்கிட்டோம்னா சனி பகவான் என்றைக்குமே யாருக்குமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு அதுவும் ரிஷபத்தை பொறுத்தவரையில சனி பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு அப்படி இருந்தும் ராசிக்காரர்கள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்கன்னா அது எப்படி அதையும் சொல்லுங்கள் எனக்கு இப்போ ஏன் தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாலும் இப்போ நல்லா இருக்குல்ல நேரம் அந்த நேரத்தில் ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் நாம் எதெல்லாம் இருக்குது எதனால் இப்போ நம்ம பிரச்சனையில் இருக்குன்னு ஒரு நிமிஷம் நீங்கள் சிந்திச்சிட்டிங்கனாலே பல பிரச்சனைகள் உங்களுக்கு காணாமல் பண்ணிடலாம் ஏன்னா சனி பகவான் இப்போ பள்ளி கொடுக்க ரெடி ஆகிட்டார் அப்போ அதையும் நீங்கள் தாங்க செயல்படுத்திக்கணும் அவர் கொடுக்குறாருன்னா அப்பயும் கதவை தட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறது கிடையாது அப்போ நாம் என்ன பண்ணுறோமோ அதற்கு தகுந்த பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் அப்போ நம்ம இப்போ முடிவுகளை சரியாக எடுக்கணும் வேலையை கரெக்டாக பார்த்துக்கணும் கடமையே கரெக்டாக இருக்கணும் பொறுப்பாக இருக்கணுங்க பொறுப்பாக இருந்தால் இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டார் சனி பகவான் எப்பயுமே தொல்லப்பட மாட்டார் அதுதாங்க பொறுப்பு அமைதி நிதானம் கடமை இதையெல்லாம் அவருக்கு பிடிச்ச ஒன்றுங்க சனி பகவானை பொறுத்த மட்டிலும் அதெல்லாம் அவருக்கு பிடிக்கும் அப்படி யார் அது மாதிரி இருக்காங்களோ அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார் அவங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி உச்சாணி கும்பல தூக்கி உக்காரப்பார் நீங்கள் நல்லா பாருங்களேன் நிறைய பேர் சனி அந்த சனி காலத்தில் தாங்க நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்து நல்ல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போவாங்க நிறைய சம்பாதிப்பாங்க குடும்பம் உயர்வாக இருக்கும் அந்த மாதிரி பண விஷயத்தில் அவங்க வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க அரசியல்வாதிகள்லாம் அந்த இடத்துல செல்வாக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக மாறுவாங்க அந்த இடத்துல ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட ஜெயிச்சிருப்பாங்க காரணம் என்னன்னா அந்த அவ்வளோ பொறுமை நிதானம் அவங்களோட கடமையை கரெக்டாக பண்ணுறது வேலையை சரியாக செய்யறதுன்னுட்டு அந்த மாதிரியான ஆட்களுக்கு சனி பகவான் தூக்கி விட்டுருவார் கும்பல கும்பல்கார வச்சுருவார் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள்லாம் சூப்பராக தப்பிச்சுக்கலாம் தான் நான் சொல்லுவேன் இது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க எனக்கும் சேர்த்து தான் நான் இதை சொல்கிறேன் நான் பொறுப்பாக இருந்தால் மட்டும்தான் தான் என் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நான் நினைக்கணும் அதே போல் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எல்லா இடத்துலையும் கஷ்டமாக இருந்தாலும் அந்த இடத்துல பொறுப்பாக கஷ்டப்படணும் நல்லதாக இருந்தாலும் நல்லதாக பொறுப்பாக இருக்கணும் எல்லா இடத்துலையும் நம்மளோட பொறுப்பு என்ன நம்ம யார் நமக்கான என்னன்னு தேடல் இருந்தால் மட்டும் தாங்க ஜெயிக்க முடியும் எதுவுமே செய்ய மாட்டேன் நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் நான் எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன்னு நீங்கள் இருக்கும் பொழுது சனி பகவான் அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் நம்மளுக்கு மாதிரி ஆட்கள் கிடைக்க மாட்டாங்களான்னு தான் அவரும் பார்த்துட்டு இருக்காரு இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத ஆட்கள் கிடைக்க மாட்டாங்களான்னு தான் சனி பகவான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு அந்த மாதிரி ஆட்களை தான் வச்சு வச்சு செஞ்சு வச்சிடறாரு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டங்கள் தாங்க வருது அதை பார்க்குற நாம என்ன பண்றோம் அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாது சனி பகவான் இதை தான் கொடுத்துட்டாரு ஏழரை சனியில் இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாமளும் அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடும் நாம நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம்னு நினைச்சா பயப்பட தேவையில்லைங்க பொறுப்பாக இருந்தால் பயப்பட தேவையில்லை சரியான கடமைகளை செய்தால் பயப்பட தேவையில்லை நம்மளை நம்ம உணர்ந்தாலே பயப்பட தேவையில்லைன்னு நான் சொல்லுவேங்க சனி பகவான் எப்பொழுதும் யாருக்கும் பெரிய தண்டனை கொடுக்க மாட்டார் அதே போல சனி பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரும் ரெண்டாவது ஆயுள் தீர்க்கம் உண்டாகும் ஆயுள் வந்து நல்ல ஆயுஸுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் உடம்பு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக சனி பகவான் சரியாக அமையணும் நமக்கு அப்போ நம்ம சரியாக இருக்கணும் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல வேலைகள் நல்ல உயர் பதவிகள் உயர்ந்த சம்பளம்லாம் கிடைக்கிறது யாருன்னு பார்த்திங்கன்னா சனி பகவான் சரியான அமைப்பில் நமக்கு இருந்தால் அதெல்லாம் கிடைக்கும் சனி கொடுக்குற மாதிரி வேற யாரும் கொடுக்க முடியாதுங்க அதுதாங்க உண்மை சனி பகவான் அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தாங்க அப்போ நாம் அதுக்கு தகுந்தார் போல் மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருந்துட்டாலே போதாதாங்க நம்ம வாழ்ந்துடலாம் அது யாராக வேணாலும் இருக்கட்டும் ஏன்னா கூட இருக்கிறவங்க தாங்க நம்மளுக்கெல்லாம் எதிரிகளாக இருக்கிறாங்க கூட இருக்கிற உறவுகள் இருப்பாங்க கூட இருக்கிற நண்பர்கள் இருக்கிறாங்க அவங்கள சமாளிக்கணும் குடும்பத்தில் இருக்கிறவங்கள சமாளிக்கணும் வேலைக்கு போனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல சமாளிக்கணும் இப்படி எல்லா இடத்திலும் எல்லாரையும் நம்ம சமாளிச்சுக்கிட்டே தாங்க வாழ்க்கையை நகர்த்திட்டு வரோம் அப்படி இருக்கும்பொழுது சனி பகவான் நம்மளை ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது இவங்களெல்லாம் சமாளிக்கிறதாங்க நமக்கு பெரிய வேலையாகவே இருக்குது ஏன்னா நம்ம ஒரு அடி முன்னேற விடாமல் தடுக்கிறதே இவங்க தானே கூட இருக்கக்கூடியவர்கள் நட்புகள் ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற பேரில் பெரும்பாலானவர் நிறைய பேர் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டுருக்காங்க உடன் பிறந்தவர்களாலே சிலருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலர் குடும்பத்திலேயே சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளித்து சமாளித்து தாண்டி வந்தாச்சு தாண்டி வந்துக்கிட்டு தான் இருப்போம் கடைசி வரைக்கும் அதை கடந்து தான் இருப்போம் அப்படி இருக்கும் பொழுது சனி பகவான் நமக்கு பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டாருங்க அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் அதே போல் இப்போ ரிஷபத்திற்கு இந்த நேரம் அருமையான நேரங்க இப்போ நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா சனி பார்வை மட்டும் நமக்கு சரியாக இருந்தால் நமக்கு சரியான பலன் கிடைக்கணும் அதை போல் உங்களுக்கு சனி பார்வை நல்லா இருக்குது அது பயிற்சி டைம்லையும் ரொம்ப இருக்கு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் முயற்சிகளை சரியாக எடுக்கணும் வேலைகளை சரியாக செய்யணும் உங்களுக்கான உறுதிகளை சரியாக எடுத்துக்கணும் பிளான் கரெக்டாக இருந்துக்கணும் நம்ப நம்பக்கூடாது முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் கூட இருக்கிறவங்களால பிரச்சனைன்னு தெரிஞ்சும் திருப்பி திருப்பி போய் நம்ம வந்து தேவையில்லாத சங்கடங்களில் சேர்த்துக்கிறது அதெல்லாம் தடுத்துக்கணும் அப்போ நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோன்னு அர்த்தம் அப்போ நமக்கு எல்லா விதத்திலும் எந்த கெடுதலும் கிடையாது அப்படிங்கிற உறுதி வந்துடும் ஃபஸ்ட்டு மனசில் இருக்கிற பயத்தை தூக்கி போடுங்க பயம் தாங்க ஒருத்தவங்க வாழ விடாமே பண்ணும் பயந்து என்றைக்கும் சாதிக்கவும் முடியாது ஜெயிக்கவும் முடியாது பயந்தவங்க ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா தைரியசாலியாக இருக்கணுங்க எது வந்தாலும் ஏற்றுக்கிறேன்ற மனப்பக்கம் இருக்கிறவங்க நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் அவங்களோட இடத்துல என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதன்படி செயல்படுங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லது நடக்கும் இடம் வாங்கணும் வீடு கட்டணுன்றவங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது உங்களுக்கு அதெல்லாம் இயல்பாக கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இதெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கணும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த நேரத்தெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அந்த டைம் மாறும் பொழுது அப்போ போய் நீங்கள் ஏதோ செய்யும் தான் பிரச்சனை ஆரம்பிக்கிது எந்த நேரம் நமக்கு நல்லா இருக்கோ அந்த நேரத்தில் சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும் இல்லைங்க என்னால் செய்ய முடியலைங்கன்னா அந்த முடியாத விஷயத்தை நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் நாளைக்கு தொடாதீங்கன்ற நான் இப்போ முடியலையா எப்பயுமே செய்யாதீங்க அதுக்கான திருப்பி ஒரு நல்ல நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்னா எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அந்த டைம் நான் இடம் வாங்குறேன் வீடு கட்டுறேன்னு உங்களுக்கு சரியில்லாத நேரத்தில் போய் செய்யும் பொழுது தான் பிரச்சனை ஏற்படுது அந்த டைம் சரியாக இருந்தால் பண்ணுங்கள் இல்லையா அமைதியாக இருங்க இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னுதாங்க அர்த்தம் ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் ஈஸ்வரனோட அருள் பெற்ற ராசி எதுன்னு பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அதனால் ஈஸ்வரனை வணங்கினாலே போதும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது வாழ்க்கையில் அது எந்த காலமாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து நல்ல ஒரு ந நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தால் ஈஸ்வரனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க ஈசன் இருந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு துணைதாங்க வாழ்க்கையே உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் கூட வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும் நம்ம முன்னேறிடுவோம் அதை தான் ஈஸ்வரன் செய்வார் அதனால் ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது அதை சரியாக எப்படி எடுத்துகிட்டு போகணும் வாழ்க்கை வழிவகை எப்படி செய்யணும் ரொம்ப நிதானமாக இருக்கணும் சிந்தனை தெளிவாக இருக்கணும் அதே போல் அடுத்த கட்ட நகர்வு எதன் மூலமாக இருக்குது எப்படி இருக்குது நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற உறுதியோடு நீங்கள் செய்யணும் உணர்ந்து செய்யணும் இப்போ சனி மகானை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப முக்கியம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் முயற்சி சரியாக இருக்கணும் சோம்பேத்தனமே இருக்கக்கூடாது சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது கரெக்டாக இருக்கணும் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க இதுக்கு நான் கேரண்டிங்க இது எல்லாத்துலேயும் நான் இருந்துட்டும் நான் வந்து கஷ்டப்படுறேன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க ஏன்னா இந்த அத்தனையும் இருந்துட்டாலே நீங்கள் தாங்க ஜெயிச்சுருவீங்க நான் அதுக்கு உறுதியாக நானே சொல்கிறேன் உங்களுக்கு பொறுமை நிதானம் பொறுப்பு எந்த வேலை எடுத்தாலும் பிளானாக இருக்கணும் தெளிவாக இருக்கணும் அதுலேயே கருத்துமாக இருக்கணும் எதுக்கும் கலங்கக்கூடாது யாரையும் நம்பக்கூடாது இதில் மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா சீக்கிரமாக ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம் அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது